அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரஸா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. முஸ்அப் இப்னு உமைர் என்ற ஒரு அழகிய சஹாபியை பற்றி பார்க்கலாம். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குரேசிய சீமான் வீட்டு பிள்ளை அவர்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குரேசியுடைய சீமான் வீட்டு பிள்ளை அவர்கள், அதாவது மிகப்பெரிய பணக்காரங்க. செல்வ செழிப்பில் வளர்க்கப்பட்ட இவர்கள் அர்க்கமின் வீட்டில் அன்னலாரை சந்தித்து இஸ்லாத்தில் தம்மை இணைத்து கொண்டார்கள். என்றாலும் தாம் முஸ்லிமானதை வெகு நாட்கள் வரை மறைத்தே வைத்திருந்தார்கள். ஒரு நாள் இவர் தொழுது கொண்டிருப்பதை பார்த்த ஒருவர் இவர் பெற்றோருக்கு தெரிவித்து விட்டார். பெற்றோரும் இவருடன் உறவை துண்டித்து கொண்டனர். அதன் பிறகு பல இன்னல்களை எதிர்கொண்டார். எப்படியோ தலைமறைவாகி ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற இவர் மீண்டும் மக்கா வந்ததும் மதினாவாசிகளுடன் மதினா முஸ்லிம்களுக்கு குர்ஆனை கற்பிப்பதற்காக நபிகளார் அனுப்பி வைத்தார்கள். அங்கு சென்ற இவர் முக்ரி, அதாவது கற்பிப்பவர் என்னும் அடைமொழியில் பிரபல்யமானார். ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு உஹது போரில் இஸ்லாமிய கொடியை கையில் ஏந்தி அன்னலார் முன்னிலையில் எதிரிகளை துணிச்சலுடன் வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்த நிலையிலேயே அந்த போரிலே அங்கேயே ஷஹீதானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஸ்அப் இப்னு உமைர். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம், வானவர்களின் உதவி. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, உஹது போர் நடைபெற்ற நாளில் நபிகளாரின் வலமும் இடமும் அதிவெண்மையான ஆடை அணிந்திருந்த இருவர் நின்று கொண்டு அன்னலார் சார்பாக எதிரியிடம் கடுமையாக போரிட்டார்கள். இதற்கு முன்னர் அவர்களை நான் கண்டதே இல்லை. அவர்களில் ஒருவர் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மற்றவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற இரண்டு வானவர்கள் ஆவார்கள். அப்புறம் நல்லா நேரடியான உதவியை நப்சாஸ்ல அவங்களுக்கு இறக்கியிருக்கான். உஹது போரில் இரண்டு வானவர்கள் சண்டையிட்டு இருக்காங்க, யார் ஜெயிக்க முடியும்? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஒழுவுடன் மஸ்ஜித் செல்லுதல். ஒருவர் முழுமையான முறையில் ஒழு செய்து பள்ளிவாசலுக்கு தொழச் சென்றார். ஆனால் அங்கு ஜமாத் முடிந்து விட்டிருந்தது. என்றாலும் இவருக்கும் ஜமாத்துடன் தொழுது நன்மை கிடைக்கும். இதனால் ஏற்கனவே தொழுதவரின் நன்மையில் எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கழிவறையின் ஓதும் துவா. கழிவறைக்குள் செல்லும்போது ஓத வேண்டிய துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாஇசி. யா அல்லாஹ், கெட்ட ஆண் பெண் ஜின்களிடமிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். கெட்ட ஆண் பெண் ஜென்டிருந்து பாதுகாப்பு தேவை. ஏன்னா அதுங்களுக்கு இடமா வீடாகவே இந்த இடத்த தான் அமைச்சிக்குமா, இந்த பாத்ரூம் இந்த மாதிரி இடத்த தான் அதுங்க அமைச்சிக்குமா. கழிவறையிலிருந்து வெளியே வந்ததும் ஓத வேண்டிய துவா, குஃப்ரானக்க அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னில் அதா வஆஃபானி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பை வேண்டுகிறேன், எனக்கு தொல்லை தருபவற்றை என்னிடமிருந்து நீக்கி சுகமளித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். பாருங்க, இப்போ ஒரு வெளிக்கு போயிட்டு வரோம் அப்படின்னாலும் அது உடலுக்கு தொல்லை தரக்கூடியது தான். அது என்னை வெளியே அதை என்கிட்ட அனுப்பிட்டியெல்லாம் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யணும். எப்படி ஒரு வழிகாட்டல் நம்சாசனம் கொடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க. ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. உலகத்தில் நீங்கள் எந்த தலைவர்கிட்டையும் இப்படி ஒரு வார்த்தையை வெளிப்படுறதை பார்க்கவே முடியாது, ரசூல்மார்களை தவிர. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஏழைகளை மன்னித்தல். முந்தைய சமுதாயத்தின் ஒரு நபரிடம் கணக்கு வழக்கு நடைபெற்ற போது அவர் செயலேட்டில் எந்த நன்மையும் இல்லை. ஆனால் செல்வந்தரான அவர் தனது பிள்ளைகளுக்கு ஏழை எளியோரிடம் இரக்கத்துடன் நடந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தி இருந்தார். இதை கண்ட அல்லாஹ், இவரை விட நானே அதிகம் இரக்கப்படுபவன் என்று கூறி அவரை மன்னிக்க வானவர்களுக்கு உத்தரவிட்டான் என விசாசலம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் எவ்வளோ ஒரு கருணையாளன் பாருங்களேன். அல்லாஹ் நமக்கும் இது போல ஒரு நல்ல பாக்கியத்தை, பிள்ளைகளுக்கு இரக்கத்தையும் நமக்கும் இரக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்லடியார்கள் ஆக்கிடுவாங்க. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. ரசூலின் கட்டளையை மறுத்தல். அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் இறை தூதர் கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்கள் தங்களை சோதனை பிடித்து கொள்வதையோ அல்லது தங்களை நோவினை தரும் வேதனை பிடித்து கொள்வதையோ அஞ்சிக் கொள்ளட்டும் என சூரா நூரிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உணவளிப்பில் சாதுரியம். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் தன் அடியார்களுக்கு உணவை விரிவாக்கிவிட்டால் அவர்கள் பூமியில் அட்டூழியம் செய்வார்கள். ஆகவே அவன்தான் விரும்பிய அளவு இறக்கி வைக்கின்றான். நிச்சயமாக அவன் தன் அடியார்களை நன்கறிபவனும் உற்று நோக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என சூரா ஷூராவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. மன்னரை மறுமையின் முதல் தளம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஏதாவது ஒரு கபருக்கு அருகில் செல்லும் போதெல்லாம் தமது தாடி நனையும் அளவுக்கு கண்ணீர் வடித்து அழுவார்கள். இது பற்றி அவரிடம் வினவியதற்கு, மறுமைக்கான தலங்களில் கபருதான் முதல் தளமாகும், இதில் தேர்ச்சி பெறாதவர் அடுத்தடுத்து தலங்களிலும் தேர்ச்சி பெற முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தெரிவித்துள்ளார்கள். திர்மிதி ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். பேரிக்காயின் பலன்கள். பேரிக்காய் சாப்பிடுங்கள், அது இதயத்திற்கு சுகத்தையும் வலுவையும் அளிக்கிறது. மேலும் பிறக்கும் குழந்தை அழகானதாக இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அன்னலாரின் அறிவுரை. மனிதன் தனது எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடமே கோர வேண்டும். செருப்பின் வார் அருந்தாலும் அவனிடமே கோருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பாருங்கள், செருப்பே வந்துட்டாலும் நீங்கள் அல்லாட்ட கேளுங்கன்னா நமக்கு எவ்வளோ மனுஷனுக்கு தேவை இருக்குது. அப்போ எல்லாத்தையும் கேட்கும்போது பல துன்பங்களில் தான் நம்ம அழகாக வெளியே வந்துடலாம் அல்லாவுடைய நாட்டத்தில். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற ஒரு தரமான சொர்க்கத்திலே நபிசாசனமுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு என்ற ஒரு இஸ்லாத்துடைய மா பெரும் வீரர் ஒரு சஹாபியை பற்றி பார்க்கலாம்.